வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வியாழக்கிழமை 27/2/2025 மாசி 15 வியாழக்கிழமையாக போச்சு. வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்
செய்திகளை பார்ப்போம். பாதாள கும்பல்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர்கள் பகிரங்கப்படுத்தப்படும், அமைச்சர் நலிந்த அறிவிப்பு. சார் பாரன்ற பேர் என்ன வழிவிட இல்லை வந்து இது என்ன வழிகிறப்போ எழுதிடுவாங்களோ அவங்க?
வாரண்டாங்க.
இரட்டை நிலைப்பாட்டில் மனித உரிமைகள் ஆணையகம் சாடுகிற ரணில். சும்மா கதைப்பினம் என்ன? ஐநா உரிமைகள் ஆணையகம் உக்ரைனையும் இலங்கையும் வித்தியாசமாக நடத்துவதன் மூலம் இரட்டை நிலைப்பாட்டை பின் உக்ரைனோட எங்களை சேர்க்கட்டாமே, இது என்ன கரைச்சல்? எனவே தற்போதைய அரசாங்கம் இது அரசாங்கத்தை இருந்தால் சரிதானே?
ம்
உலக பொறிமுறை மூலம் மக்களின் நம்பிக்கையை பெற நல்லிணக்க ஆணைக்குழு உருவாகும். தேசிய ஒற்றுமையே எமது இலக்கு. ஐநா பேரவையில் அமைச்சர் விஜயகேரர் உறுதி. அது சொல்லு வாக்குறுதிகள் நல்லா தான் கிடக்குது, அங்கே தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றலை. இந்த ஆணைக்குழு இருக்குல்லோ, இந்த ஆணைக்குழு அமைக்கிறன்றது ஏமாற்றின் மறுபெயர் இல்லை.
ம்
எப்படி அது ஆணைக்குழுன்னு சொன்னால் ஒரு வரவிலக்கணம் கிடக்கு. ஆணைக்குழுன்னு சொன்னால் அந்த அதோட பிற்ப போடுறதுக்காக ஒரு விடயத்துக்கு ஆணைக்குழு தெரிவு செய்யப்படுதுன்னா நேக்க வேண்டிய ரைட் ஓகே கெதியாக நடக்க போகுது.
எத்தனை ஆணைக்குழுவாக கொண்டு வந்த நீங்கள்?
எதிர்நாளாக தான் இருக்கும். ஓ, எத்தனை ஆணைக்குழு எத்தனை அரசாங்கத்தை கண்டுட்டு நாங்கள் இருக்கிறோம். பேருந்து ஒரு ஆணைக்குழுண்டா தெரியாது எங்களுக்கு ஆணைக்குழுண்டா என்ன ஈவெண்ட்டு.
பிரயோசனம் இல்லாத கதை.
இனி ஆணைக்குழுவுக்கு இப்போ உருவாகும். அப்போ அது உருவாக ஒரு 2-3 வரைக்கும் அடுத்த கூட்டம் வந்துடும்.
ம்
அடுத்த ஐநா பேர் கூட்டம் வரைக்கான் இப்போ நாங்கள் தயாரிச்சுக்கிறோம் ஆட்சி மாறிடுமெண்டா சரி தானே கதை.
ஆட்சியை முடிஞ்சிடும்.
இப்படியே எங்கள்கிட்ட காலம் போதுடா. தமிழனை ஏமாற்றி ஏமாற்றியே எல்லாம் முடியுது. சரி கதை முடியுதா? போக போக தெரியுது அரசாங்கத்தின் பிரச்சனைகள். ஐநா பேர் வரையும் இந்த விளையாட்டு நடந்திருக்கு என்ன.
ம்
சரி, வடக்கும் பெரும் துடுப்பாட்ட சமர்கள் ஒத்திவைப்பு. ஏனாம் மழையாமோ மழைக்காக்கும் என்ன ஏன்னா நேற்று ஒன்று அடிச்சுன்னு போகிறாங்க உங்களுக்கு துடுப்பாட்டம் ஒத்திவைப்பு.
மழை போல என்ன
வடக்கன் போர் என அழைக்கப்படும் 118வது துடுப்பாட்ட போர் போட்டு சீரற்ற காலநிலை காரணமாக அங்கே சனங்கள் கணக்கு போகிறானே. இப்போ சீரற்ற காலநிலை இருக்குது.
மழை, இந்த மழை பெய்து கொண்டு இருக்கு.
அப்போ அதாலே ஒப்பிட்டு போட்டாச்சு. சரி, மழை பெய்யுது தானே, அது என்ன விட்டு விட்டு பெய்யுது, இந்த போகுது வருது ஒன்றும் தெரியல. சரி, வெளிநாடுகளுக்கான உதவியை நிறுத்தியது அமெரிக்கா. இலங்கை இந்த நிலைமைகளும் பாதிக்கப்படும். இலங்கை இந்த அரண்ட காய்களையும் தராங்க என்ன ட்ரம்ப் இந்த விளையாட்டை பார்த்தீங்க,
இந்த இலங்கையின் முக்கிய திட்டங்கள் பாதிப்பு.
அதுதான் சொல்ல முக்கியத்துவங்கள் பாதிப்பு. விஷயம் முடிஞ்சு கதை கந்தல் இனி கதைக்க தேவையில்லை. நாமல் எம்பியிடம் சிஐடி விசாரணை. 2013ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு ஏர்பஸ் A330 விமானங்கள் 6 மற்றும் 350 விமானங்கள் 8 ஆகியவற்றை கொள்வன செய்தமைக்கான AR விமான ஒப்பந்தம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க.
ஏபஸ்
ஏன் இவர் விளையாட்டு அமைச்சராக தானே இது?
லஞ்சம் வாங்க. இல்லை இல்லை, அது லஞ்சமா இது ஒன்று சொல்லி பிரச்சனை போய் கொண்டிருக்கு. காசு தானே எல்லா பாட்டிலும் அடிக்கிறாங்க காசு.
ஓ என்ன சும்மா இருந்தோண்டு நின்று அப்பா தானே அப்போ இவர்கிட்ட பொறுப்பு கொடுத்தாங்க. எப்படி என்ன விளங்க இல்லை என்ன என்ன? சரி, ஏதோ முடியட்டும். ஏதோ நீ என்ன என்னத்தை விசாரிச்சு நேரு.
ம்.
கட்டடத்திலிருந்து தவறு விழுந்தார் ஒரு இழப்பு. கொக்குவில் சம்பவம், மேலே இருந்து கீழே விழுந்து போனார், வயரிங் செய்ய தவறு விழுந்து போனாராம். பார்த்தியோ இதெல்லாம் நடக்குது, என்ன நடக்குது? மயங்கி விழுந்ததுங்கிற பார், ஒன்றுமில்லை. ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் சேவை ஜூலை ஆரம்பம். அது ஐயோ எங்கள்ட நாங்களும் எங்கள்ட விட்டுட்டு விட்டுட்டு எங்கடா போகிறோன்னு தெரியும் எனக்கு என்ன.
என்ன இது என்னது கொக்குவில் பூநாரி மடத்தில் கட்டட தொகுதி ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட மின் இணைப்பு.
அதுதான் இதுதான் கட்டடத்தை விழுந்து தவறு விழுந்தார். அவரை பூனார் தடையிலே அங்கே இது நடந்தது.
அவ்வளோ பெரிய பில்டிங். நான் நினைக்கிறேன் அதில்
ஓ இங்கே உள்ள கட்டட தொகுதி ஒன்றில் என்னடா முதல் மாடியிலேருந்து விழுந்தாலே எக்கச்சக்கமாக விழுந்தா என்ன என் தலையடிபட்டால் சாத்தானே வேணும். இங்கே வேறு அதே உனக்கு பாய்ச்சி விட்றோம், நீ கஷ்டப்படுற.
நான் நினைக்கிறேன் அந்த இதில் செல்வா பாலஸில் விழுந்துட்டான தெரியாது.
சிஜி புது கட்டடம் வயரிங் செய்தவராம். இடம்பெற்ற இச்சம்பவத்தில் உழந்தவர் பண்ணார் பண்ணை பத்திரகாளியம்மன் கோயிலடியைச் சேர்ந்த 42 வயது, 2 பிள்ளைகளும் தந்தை. மேத்தளத்திலிருந்து வீழ்ந்ததுடன் அவரை யாழ் போதனா வைத்தியசாலை மேத்தளத்திலிருந்து விழுந்த வேறும் செய்ய.
எந்த இடம்னு சொல்ல மாட்டாங்க.
ஓ அது செய்ய மாட்டாங்க. அங்கே இடத்தின பேர் சொல்ல மாட்டாங்க. பூனாரி காளியம்மன் கோயிலடியைச் சேர்ந்தவர் செத்துக்கிறார்.
ம்.
இதில் எங்கே என்று கண்டால் எங்கள் இணைப்பு வேலையில் ஈடுபட்ட பூனாரிமட பகுதியில் உள்ள ஒரு கட்டட தொகுதி. ஒரு கட்டட தொகுதி ஏன் நீ எல்லாத்தையும் சொல்ல அவனுக்கு அடிப்பாய், நீ உனக்கு விஷயங்கள் விளங்காத அந்த விளையாட்டு.
ம்.
காற்றில் பறந்து விட்டனவா பட்டமா? இல்லை. தேசிய மக்கள் சக்தியின் வாக்குறுதிகள் பறந்துதான் போச்சு போட. என்ன சுமந்திரன் ஐயா சொல்லிக்கிறார். எம்ஏ சுமந்திரன் கேள்வி கேள்வி கேட்க பதிலாற்றா சொல்கிற இதுக்கு ஒருவன் சொல்ல மாட்டேன்.
இது ஆரம்பத்தில் இவங்க ஆட்சி அமைய இது சுமந்திரன் சொன்னது ரெண்டுக்குமே பார்ப்போம்.
வேறட்டும் இதெல்லாம் இப்படி நாங்களே இத்தனையை கண்ட நாங்கள் ஆ ரெண்டு சொல் நினைச்சிருப்பார் என்ன
ம்.
அரசியல்.
ஆ.
இலங்கையின் கடற்பாதுகாப்பு தொடர்பு கடற்படை உயர் அதிகாரியுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். இவர் இப்போ மனமண்டு உதுவலத்தான் செய்கிறார். இப்போ கடல் அதிகாரியோட அந்த போதவஸ்து கடத்தலோட எல்லாம் பற்றி கழிச்சுக்கிறேன்.
ஆ.
ஓ அதை நிப்பாட்டுறதுக்கான இதெல்லாம் கழிச்சுக்கிறேன். பார்ப்போம் இங்கே போய் பார்ப்போமா. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
சிவராத்திரியில் உலக சாதனை தெரியுமா உனக்கு?
ம்.
நேற்று நடந்தது. சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு நேற்று பிற்பகல் தென்மராட்சியைச் சேர்ந்த உலக சாதனையாளர் திரு சேனா திருச்செல்வம் புதிதாக 2 சாதனைகளை நிகழ்த்திக்கிறார். நேற்று 1500 கிலோகிராம் எடை கொண்ட வாகனத்தை தனது உடலில் கட்டி கைதடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து சாவச்சேரி பேருந்து தரிப்பிடம் வரையான 7 கிலோமீட்டர் தூரம் இழுத்ததுடன் அம்மா பதியா இழுத்ததுடன் 3000 கிலோகிராம் எடை கொண்ட வாகனத்தை தனது காதுகளில் கட்டி 50 மீட்டர் தூரம் இழுத்ததும் புதிய சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார். 60 வயதான உலக சாதனையாளர் திருச்செல்வம் இதற்கு முன்னரும் உலக சாதனைகளை நிகழ்த்தி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேற்படி சாதனை நிகழ்வில் விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். சரியோ பாத்தியோ விளையாட்டு, நீ என்ன செய்த நீ சாதனை?
காணாமல் போன சிறுவன் சடலமாக மீட்பு. இவர் முல்லத்தீவு வற்றாப்பள பகுதி சிறுவனாம் இங்கே யாழ்ப்பாணத்தை உறவினர் வீட்டு என்று வந்தவராம்.
ம்
அப்போ நேற்று காணா போனவர். யாழ்ப்பாணத்தை உறவினர் வீட்டுக்கு சென்ற குறித்த சிறுவன் நேற்று முன்தினம் காணா போயிருந்தவராம். உறவினர்களால் தேடப்பட்டு வந்ததாக இந்நிலையில் நீர்நிலை ஒன்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டிருக்கான். என்ன நடந்தது? யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்துக்கிறான். என்ன சோப் சோப்புன்ற என்ன வாழ்க்கையில் வழியா
இல்லை சரி, அதே
ஏனென்று நீ யாருக்கு தெரியும்? போலீஸார் தான் விசாரணை நடக்குது, இன்னும் தெரியும் என்னத்துக்குன்னு.
போய் இங்கே யாழ்ப்பாணத்துல பேர் அக்கடை நதிகளில் குதிக்கிறது.
16 வயதுடாப்பா, என்னத்துக்கு வந்தானோ என்ன செய்தானோ யாருக்கு தெரியும்?
ஆ
இஞ்சி எங்களுக்கு தண்ணி.
அதானே இது அங்கால பக்கம் ஆறுகள் பகுதியில் கவனம் முதலைகள் நின்றால்.
அத்துமீறும் இந்திய மீனவர்கள் தொடர்பில் காத்திரமான நடவடிக்கையை தமிழரசு மேற்கொள்ள வேண்டும், கடத்தொழில் அமைச்சர் கோரிக்கை. எங்களால் இயலாது, தமிழக அரசே நீங்களாவது செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். யார் கடத்தொழில் அமைச்சர் சொல்லிவிட்டேன். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்புக்குள் அத்துமுறை நுழைந்து கடத்தொழில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றிய மற்றும் தமிழக அரசாங்கம் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று கடற்தொழில் நீதியியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்தார். முடியாது செய்யும் கூட நீங்கள் என்று சொல்லிட்டேன். ரைட்டா? ஆனால் அது நல்ல சொல்லுத்தான்.
ம்
ஏனென்றால் அவங்களாம் அப்போ வராங்க, நாங்கள் போயில்லை தானே, நாங்கள் போய் இழுத்தோண்டு வந்து நாங்கள் போய் இழுத்தோண்டு வந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
அதான் மற்ற சண்டை பிடிக்கிறதுக்கும் எங்களால் இயலாது.
இனி இதுலெல்லாம் பிரச்சனை, சண்டை பிடிச்சி கஷ்டப்பட்டு போனோம், இனி கஷ்டப்படிக்கும். அப்போ நீங்கள் பாருங்க வேறு அப்படி கொண்டு அவையை தான் உண்மையை சொல்லணும். அவையே ஏன் வருவானுங்க வந்தால் அப்படி பண்ணாங்களே இனி அதான் கதை. நீங்கள் மறையுங்கோ, மறையாட்டி கரைச்சல் வந்து சொல்லிட்டோம், இனி அவ்வளோதான்.
வந்துன்னு சொல்லிட்டோம், வந்துன்னு சொல்லிட்டோம், வந்துன்னு சொல்லிட்டோம்.
ஆ வந்துன்னு சொல்லிட்டோம். அமைச்சர் இனி விளையாட்டு தான்.
ம்
ஏற்றுமதி வருமானம் ஜனவரியில் அதிகரிப்பு.
ஆ
எல்லாம் அதிகரிக்குது. இப்போ இந்த இல்லாமல் போகுது. ஜப்பான் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த விஜயகேரத். இங்கே பார்த்தியே இஷகுஷோட கை கொடுத்து நிற்கிறேன்.
ம் ம்
எதிர்கட்சி தலைவரை சந்தித்த ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானியர். எல்லாரையும் சந்தியும் கூட, ஆனால் நாட்டில் ஒன்றையும் காணல. அப்போ எனக்கு இப்போ நம்பிக்கை இல்லாமல் போச்சு. சே, சச்சின் சாதனையை எட்டுவார் கோலி, நம்பிக்கை வெளியிட்டார் பாண்டிங். எட்டுனா ப்ரோ பார்ப்பேன் இந்த பொண்டிங் தான் சொல்லியிருக்கிறேன். பொண்டிங் எங்கே ஆஸ்திரேலியாக்காரன் இல்லை. ஸோ நல்ல ஒரு விளையாட்டுக்காரன்.
இருக்கிறாரு நாள் ரிச்சர்ட் பாண்டிங்.
எனக்கு இப்போ நான் நல்ல எனக்கு விருப்பம் இல்லை, என்ன விளையாடுவேன். ஓ முந்தி பார்க்குறேண்ணா அவங்க நல்ல மஞ்சள் டிஷர்ட் என்ன ஆஸ்திரேலியா. நீ என்ன பார்க்குற? நீ ஒன்றும் தூணா தெரியாது உனக்கு. நீ இது கோலியே இல்லைடா, இது இவர் இல்லை என்ன விராட் கோலி.
விராட் கோலி.
யார்? விராட் கோலி.
ம்
ஆரை பற்றி கதைக்கிறார். அப்போ விராட் கோலியை சொல்லிக்கிறேன். கோலி. நான் டக்குன்னு ஆறு நினைச்சேன் தெரியுமே. அவர் கேப்டன் என்ன இந்திய கேப்டன்
சச்சின் தெண்டுல்கர்.
இல்லை. இப்போ கோலிக்கு முதல் இருந்தார் ஒருவன் ஃபேமஸான
அவருக்கு என்ன பேர்? மகேந்திர சிங் தோனி.
இல்லை, தோனி அவரை சொல்கிறேன். பார்த்து பாகிஸ்தான் வெளியேறியது திட்டமிட்ட சதி முன்னாள் கேப்டன் ரமேஷ் ராஜா சாடல் வயதாமடிக்கிறது திட்டமிட்ட சதியாம். பயிற்சியாளர்களின் களத்தை பிடித்து இழுத்த மெஸ்லி. ஐயோ, பயிற்சியாளர்கிட்ட களத்தை பிடிச்சி இழுத்துன்னு விட்டான். இது என்ன கரைச்சல் இவங்க விளையாட்டு வீரன்றதை மறந்துடுறது. சேவைகள் ஏற்றுமதி வரியை அமல்படுத்த நடவடிக்கை அமைச்சர் லலித ஜெயசிங்க. இந்தியாவில் சிவனொளிவாத பகுதியில் மலைப்பகுதியில் பாரிய காட்டுத்தீ 30 ஏக்கர் காடு எரிந்து. என்ன இலங்கையிலே எரியுது? இது சகுனங்கள்லாம் சரியில்லை, உலக சகுனம் நல்லா தெரியல.
ம்.
சரியோ? கொலை நடந்த கையோடு நகை கடைக்கு சென்ற செல்வந்தி செவ்வந்தி. <laughs> கொலை நடந்த கையோடு நகை கடைக்கு போனவா. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் மூளையாக செயற்பட்ட மூளையோ அடையாளம் காணப்பட்டுள்ள எஸ்ஆர் சுவந்தியின் சகோதரியின் வங்கி கணக்கில் கொலையை திட்டமிட்ட கெஷல் பத்திர பத்மி என்ற நபர் 1 லட்சம் ரூபாயை வரவு வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த 19ஆம் தேதி கணேமுல்ல சஞ்சீவ் கொலை செய்ய இடம்பெற்ற பின்னர் இப்படி வரவு வைக்கப்பட்டிருக்கான். இதேவேளை கொலை கும்பல் கொலைக்கு பிறகு சந்தேக நபர் செவ்வந்தி களுத்துறை நகரில் உள்ள ஒரு நகைக்கடையில் இருந்து 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை வாங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. சிங்களம் இல்லை.
தேவைப்படும் எல்லாருக்கும்.
5 லட்சம் விட எத்தனை ரெண்டு இவ்வாறு பின்னணி எங்கள்கிட்ட அருள் ஜுவல்லர்ஸை கேட்டால் தெரியும் இல்லை.
ம்.
இது என்ன அருள் ஜுவல்லர்ஸில் இதுக்கு போய் ஒரு காசு இது ஒரு நகை என்று தான் கேட்டால் சொல்லுவார் முதலாளி.
விலை
என்ன நான் எடுத்துக்கிறது 5 லட்சம்.
நகை தூக்கி கொடுத்தா 5 லட்சம் இருக்கும்.
இது என்ன அது 5 லட்சம்? ஒரு அவங்களுக்கு இப்போ 5000 விட சின்ன நான் வந்திருக்கும் நகை கடைக்காரங்களுக்கு என்ன ஒரு பவுன் வச்சா 2.5 லட்சம் கொடுக்கணும்.
ம்.
அப்போ என்ன செய்யுது? இனி கூடி கூடி அதோட எல்லாம் போய் இது என்ன பேப்பர் மலைக்கு வருது இல்லை. சரி, பனை தரிப்புக்கான அனுமதி மீள் நடுகை தொடர்பிலும் ஆராய்வு. அனுமதி ஒன்று நடக்க ரெண்டு நடு, ஒன்றை தரைக்க ரெண்டு நடுன்னு சொல்ல முடியும். ரூபா 12 லட்சம் பெறுமதிய 4 மோட்டார்கள் மீட்பு, 3 கைது.
ம்.
கள்ள உந்த மோட்டார்களை எடுக்கிறது காட்டாகுழி. ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல். இவை என்னத்துக்கு அங்கே அனுர அதுக்கு செய்கிறார், இவர் எதுக்கு செய்கிறார்? வடக்கு மாகாண ஆளுநர், மாகாண பிரதம செயலாளர், மாகாண சுகாதார அமைச்சர் செயலர், மாகாண சுகாதார அமைச்சர் என்ன எல்லாம் சுகாதாரமாக, மாகாண சுதேச வைத்தியத்துறை திணைக்கள ஆணையாளர்கள் ஆகியோர் அரசு சித்துவ அதிகாரிகள் சங்கத்தினரும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது.
ம்.
இந்த கலந்துரையாடலில் மாகாண ஆளுநர் பதவி மற்றும் பிரதி ஆணையாளர் பதவி என அகில இலங்கை அது கிடக்கட்டும். அது நான் 15 இன்றைக்கு ஏதோ தொழிற்சங்க நடவடிக்கை என்று சொன்னாங்களோ அதை பற்றியாக கொண்டு பார்த்தேன்.
ம். பிரச்சனை உண்டு. ஓ.
அது ஒன்றும் இல்லை. மீளவும் தெனங்கிளப்பு பகுதியில் உபதவாலத்தை மாற்றுங்கள், கிராம மக்கள் கோரிக்கை. அங்கே இல்லைத்தானே உபதவாலத்தை மாற்றுங்கள்.
ம்.
என்ன உப கடிதம் போடுற வேலையும் இல்லைன்னு முந்தையான ஒரே போஸ்ட் வேலையில இப்போ அந்த அந்த என்ன வயசு போகிற மக்களுக்கு அந்த காசு கொடுக்குற வேலையா?
ம். அட்மிஷன்கள். ம். அட்மிஷன்கள் போடுறது.
ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை வினைத்திறனாக பயன்படுத்துமாறு பணிப்பு.
ம்.
வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை வினைத்திறனாகவும் பயனுள்ள மற்றும் நியாயமான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அரசாங்கம் அறிவித்துள்ளது. டிங் டிங்.
<laughs>
ஒரு ஆள் நின்றா என்னென்னு சொல்லு, எங்கட பிச்சையில எந்த ஒரு வேலை நாங்கள் போடுறது பிச்சை பேருந்து அதுக்கு எங்களுக்கு வேலை சொல்கிறேன். அது சொல்லிட்டார் இல்லை, மிச்சம் இல்லாட்டி சொல்லுங்க நான் தரேன். யாழ்ப்பாணத்துக்கு ஸ்பெஷலாக சொன்னார், சரியோ சொன்னார். அப்போ எங்கள்கிட்ட வேலையை முடிச்சு போட்டு நாங்கள் அதுக்கு மழை வந்து குழப்பி நீங்கள் வேலையும் செய்யலாது. மினுவாங்கொடையில் துப்பாக்கி சூடு, செவ்வந்தியின் உருவமைப்பில் உள்ள ஜோதி கைது. துளசி 23 வயதான குறித்த ஜோதி மந்துவ பகுதியில் உள்ள தமது வீட்டுக்கு அருகில் வனப்பகுதியில் மறைந்திருந்ததாகவும் அப்போது அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படும். இந்நிலையில் குறித்த ஜோதியின் கையடக்கத்தில் பெரிய பரிசோதனை செய்வதற்காக நீதிமன்றத்தை உத்தரவை பெற்று அடுத்த கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க அவர் அதை என்ன நேற்று செவந்தி கைது போட்டு நடந்தது.
ஆ
செவந்தி என்பவர் உருவத்துக்கு இணையான ஜோதி ஒருவர் மந்துகம பகுதியிலிருந்து கைது செய்யப்பட்டார். 12 மில்லியன் ரூபா பொறுமையான போதைப்பொருளுடன் பெண் கைது. எல்லாம் பெண்கள்லாம் இப்போ வீராங்கனைகளாக இருக்கு. என்ன குஷ் மஷ் பஸ் எல்லாம் அதுவும் பெண்கள் வீராங்கனைகளை பார்த்தி எதுக்கு எதுக்கு வீரமாக இருக்கிறன்னு தெரியாது.
குஷ் போதைப் பொருள்
அமெரிக்காவில் குடியேற பணக்காரர்களுக்கு வாய்ப்பு, கோல்ட் கார்டு திட்டத்தை அறிவித்தார் ட்ரம்ப். பணக்காரருக்கு தானே வாய்ப்பு, அப்ப மற்றார்கள் பே பே.
மெட்டாக்கள் இருங்க வீடுகளில். ஓ
பாரதச்சேரி காசா போர் நிறுத்தம் முடிவடைய இன்னும் சில நாட்களை மீதம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இழுபறி பேருந்து. அதுக்கு என்ன பேச்சுவார்த்தையை செய்து போட்டு அடுத்த தொடர்றானே பேருந்து வந்ததை விடக்கூடாது பேருந்து.
ம்
ஏன்னா முதற்கட்ட போர் நிறுத்தம் எதிர்வரும் ஒரு சில நாட்களை முடிவடையுள்ளது. அவன் இப்போ அடிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்க போகிறான், கெதிக்கு அனுப்பாட்ட சொல்லணும். என்ன நீ சொல்லி போட்டு வாடாப்பா சொல்லு, நீ மண்டோண்டு இது சொல்லாமல்.
ம்
ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி நாளை சந்திப்பு. ஜெலன்ஸ்கி இளம் பிடிக்க கிடக்கு, அவர் வயது நாளாக கிடக்கு. இது என்ன என்ன ரெண்டு பேரும் சந்திச்சு நுழம்பு ஓடிக்குதுண்டா. சரியா
போர் நிறுத்தம் தான் நிப்பாடிருக்காங்களே என்ன?
போர் நிறுத்தம் நடந்து கொண்டு இருக்குல்லே.
போர் நடக்குது இப்போ, போர் நிறுத்தம் தானே அது காசால.
இப்போ போர் நிறுத்தம் தான் அது முடிய போது நாள் கொஞ்சம் தான் கிடக்கு. அதுக்குள்ளே அடுத்த பேச்சுவார்த்தையை செய்து தொடரணும்.
அதுக்கிடையில்
இது என்ன பூனைக்குட்டியோட்டு தலைகளாக கிடக்கு. வௌவால் கொங்கோவில் வௌவாலை சாப்பிட்ட 48 மணி நேரத்தில் 55 பேர் மரணம். வௌவாலேருந்து அந்த வருத்தம் கொண்டு துவங்குதுன்னு சொன்னவங்கள இல்லை. கொங்கோ நாட்டில் வௌவாலை சாப்பிட்டதால் பரவிய நோய்க்கு இதுவரை 53 பேர் பலியாகியுள்ளனர். எங்களையாகவும் சாப்பிட்றோம் உங்கள் வௌவால்.
சாப்பிடக்கூடாது.
ஐயோ ஐயோ மனம். சக். சூடான் இராணுவ விமானம் விபத்து, 220 மேற்பட்டோர் உயிரிழப்பு. இராணுவ விமானம் என்ன என்னடா எல்லாம் விமானம் என்ன உலக என்ன நடக்குது உலகத்தில்? தீ வருது, விமானங்கள் கண்டு விழுது, கப்பல்கள் என்னவோ தெரியா. இந்தியாவை முந்தாவிட்டால் பெயரை மாற்றுகிறேன் என்கிறார் பாகிஸ்தான் பிரதமர். எங்கே இந்த ஓடியோ அல்லது பொருளாதாரத்திலையோ என்னத்துக்கா வளர்ச்சி திட்டங்களே தான் முந்துரண்டா இல்லையோ பாடுறா. அது நல்லது தானே, எல்லாம் போட்டி இருக்கணும்.
ம் போட்டி தானே வேணும்.
என்ன நாட்டை வந்தடைந்த ஒரு தொகுதி வாகனங்கள் சரியே 5 வருடங்களின் பின்னர் தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக இறக்க அப்போ காரே
ம் வந்தது.
பிக்கப் கார்
செய்யப்பட்ட வாகனங்கள் ஒரு தொகுதி கொழும்பு துறைமுகத்தை நேற்று வந்தடைந்தன. ஆனால் காசு 6 கெப்ரக வாகனங்கள் தாய்லாந்திலிருந்து கொழும்புக்கு நேற்று காலை வரப்பட்டன. இன்னொரு தொகுதி நாட்டுக்கு கொண்டு வரப்படும் என வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஐயோ கப் என்ன 6 அது மேலே என்ன தலைப்பு ஒரு தொகுதி வாகனங்கள்.
6 வாகனம் எண்ணிக்கை பாருங்க. 6.
ஸோ வலம்புரியாஜியும் தூக்கிட்டு இலங்கை எரிபொருள் சந்தையில் நுழைந்தது அமெரிக்க நிறுவனம்.
வந்துட்டாங்க,
சரி வராது, விலை குறையும் என்று பார்த்தேன்.
இறங்கிட்டாங்க. இதைத்தானே ஆசைப்பட்ட நீ, சைனாவை கொடுத்துட்ட அமெரிக்கா வந்துட்டான்.
ஆசைப்பட்டனி பாலகுமாரா. துடுப்பாட்ட சமர் ஒத்திவைப்பு. ஆனையர கடற்கரையில் தூய்மைப்படுத்தல் பணி முன்னெடுப்பு. அங்கேயும் கிளீன் ஸ்ரீலங்கா நடக்கு.
ம்.
கால்நடைகளின் உறைவிடமான ஆயுர்வேத வைத்தியசாலை பொது வைப்புகள் விசனம்.
கிளிநொச்சியில்.
தண்ணி ஓ கால்நடை உறைவிடமான ஆயுர்வேத வச்சு நல்ல விஷயம் என்ன.
ம்.
ஓ தண்ணி முறப்பு குளத்தின் கீழ் 1938 ஏக்கரில் சிறுபோகம். ரைட், விதைக்க வேண்டிய அன்றைக்கு இந்த முறை போய் 3 டிப்பர் வாகனங்களை மடக்கி பிடித்த போலீசார் 3 கைது.
ம்.
ஏன்னா உரிய அனுமதி பத்திரங்களின்றி மணல் ஏற்றி சென்ற 3 டிப்பர் பார்த்தியோ மணல் ஏற்றுறாங்களா ஏற்றி போட்டாங்க, பிடிச்சி போட்டாங்க.
ம்.
சரி, மண்ணும் போய் சரி, டிப்பரும் சரி, ஆக்களும் சரி, எல்லாம் சரி. போ கொஞ்சம் காயப்பட்டேன்னு.
ம்.
சரி சரி, ஏல விற்பனை இஞ்சால என்ன செய்தி. பாதுகாப்பு செயலர் பதவியை கோட்டாவிடம் ஒப்படை. கோட்டாவிடம் ஒப்படைங்கள். சட்டத்தின் மனோஜ் கமகே காட்டம். உங்களால் முடியாவிட்டால் பாதுகாப்பு செயலர் மக்களே
கோட்டா ஏன் கூப்பிட்றாங்களே இதுக்குள்ள? ம்.
அற்றச்செயல் பழிவாங்கலை விடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள்.
ம்.
நாம எம்பி தெரியும். என்னடா என்னென்னத்தை யார் யார் சொல்கிறோன்னு ஒன்றும் தெரியாகிறாங்க என்ன.
இவர் போய் இப்போ நேற்று இப்போ குற்ற விசாரணை பிரிவில் ஆஜர்
ஓ போகிறேன். ஓ அதான் எனக்கு முன்னூறு பார்த்தேன். அதுவும் ஊழலாம்.
போயிட்டு வெளியில் வந்து சொல்லியிருப்பார், டேய் குற்றவாளிகளை பிடிக்கிறேன்டா சும்மா.
ஓ ம் அடே அரசியல் பழிவாங்கலை விடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடி. சும்மா எங்களை போய் பிடிச்சி வந்தது. நாங்கள் காரி தானே எடுத்துறாங்க. நாங்கள் அதை ஒன்றும் செய்யலை, சும்மா பழி வாங்கினீர்கள் சொல்லி விடுறது என்ன சிம்பிளா.
ம்.
ஐயோ மினுவாங்கொடையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம். ரணிலால் மட்டுமே நாட்டை மீட்க முடியும். ராஜித தெரிவு. கண்டுபிடிப்பு எத்தனை ஆகுதுன்னு தெரியல.
ம்.
சரியோ ஏதோ சரி.
ம்.
வெளிநாடுகளுக்கான உதவியை நிறுத்தியது அமெரிக்கா. இலங்கையின் பல முக்கிய திட்டங்கள் பாதிப்பு.
ம்.
சரி, செய்திகள் முடிவடைந்தது இல்லை கிடக்குது. கச்சதீவு பெருவிழா ஒழுங்கமைப்பு பணிகளுக்கு ரூபா 3,20,00,000 கடற்படைக்கு வழங்கியது அரசு. கூடு தான் போட்டு 3,20,00,000 ஆம்மா. உள்ளூராட்சி தேர்தல் சங்கு சின்னத்தில் இணைவது பற்றி யாரை இங்கே ஆராயங்க ஆராயங்க. ஸோ எப்படியும் எலெக்ஷனுக்கு முதல் நாளாவது ஆராய்ச்சி முடியுங்க. சரியோ? எங்கள் சங்கு சின்னத்தில் எல்லாரும் இணைய போகணுமாம். அவை தாங்கள் தனித்து நிற்கிறேன் அவை சொல்லணும். சரி, ஏதோ செய்துங்க, எல்லாம் சேர்ந்து எல்லாம் பிரிஞ்சு செய்து போட்டு ஒன்று சேர்ந்தாங்க ஏதோ ஏதோ செய்யுங்க.
ம்.
நீங்களா உங்களுடைய எண்ணத்துக்கு செய்து போட்டு ஏதோ பெண்டா.
ம்.
சரி, விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிய வாகனத்தை கைப்பற்றிய போலீசார்.
ம்.
யாழில் இறுதி ஊர்வலத்தில் பங்கு கொண்டோர் மீது விபத்தினை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வாகனம் போலீசாரை கைப்பற்ற யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தங்கள் இயங்கும் புலனாய்வு பிரிவினர் குறித்த வாகனம் கைதடி தச்ச இதை கூட பேந்து இது என்னடா தமிழ்நாடு ஏன் சொன்னா சரியா தான் பிறப்பு கூட என்ன என்ன சித்த ஊர்வலங்கள் எல்லாம் நடக்குது.
ம்.
இது ஒன்றும் விளங்க இல்லை. ஆவிகள் எதுவும் அடிக்குது கூட வாங்கூடா உங்களுக்கு எல்லாம் செய்கிறேன். கோப்பா கைதடி வீதியில் உள்ள இந்து மயானத்துக்கு பூத உடலை எடுத்து சென்ற அவர்கள் மீது வாகனம் மோதியார். இந்த பூத உடல்கள் போய்க்க ஒரு மரியாதை இருக்கணும். பூத உடல்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திக்கணும் அவர் போவார்கள். அதை நாங்கள் பணிவாக இருக்கணும். அந்த வாகனங்களை ஒரு ஓரமாக நிறுத்தி போட்டு அவர்களை போக விட்டு போகணும். அல்லது அவர்கள் சில விலத்தி கொடுப்பார்கள். விலத்தி கொடுத்தா அப்படி ஆறுதலாக போகணும். அதில் போய் நின்றோண்டு எங்கண்ட வித்துவங்களை காட்டிக்கொண்டு நிற்கக்கூடாது இல்லையே, கூடாதுல. மற்றது எங்களுடைய கோயில் பறவை காவடிகள் போய்க்க விலத்தி கொண்டு போகிறது, அதுக்குள்ள அடிச்சு இதுக்குள்ள வட்டிக்கணும், அதுகளுக்கெல்லாம் ஒரு மதிப்பு கொடுக்கணும் நாங்கள் இல்லையே.
ம் அது சரி.
சரி, நாங்கள் செய்திகள் முடிந்தது. இத்துடன் நிறைவு பெற்றுக்கொண்டு மீண்டும் ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம்.
அசன் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.